நான் நினச்சது நீ ஏத்தி தரியா?
ஆ நிறைவேற்றி தரம்மா. இம்மா என்னம்மா சரளா?
ஆ. என்னப்பா இப்படிதானடா பேரிட்டு சொல்லி என்ன சந்தோஷத்து போவியடா? எம்மா உன் புடிச்ச படம் அழிதானே அம்மா.
அம்மா இந்த நிலைமைக்கெல்லாம் தண்ணி ஆயிட்டேன் அம்மா. எம்மா இனிமேல் யார் பேசுறது
என்னை இப்படியெல்லாம் பேச வச்சுட்டு போறியடா.
அம்மா? என் சகோதரன் இருக்கான்ல, என் அம்முக்குட்டி இருக்குதுல்ல, அதை பார்த்துன்னு என்னை கிளி வைக்காதம்மா. நான் சாக பிறந்தவன்,
நான் கிளி இல்லாத எப்படிடா இருப்பேன் உன்னை நானே கேது.
வாழ பிறந்தவன்.
நீ எதனாலடா அது மாதிரி பண்ண?
ஏதோ ஆ ஏதோ
எதனால பண்ண? உனக்கு யார் எதனா காரணமா?
ஆ இல்லை, இவன் குடிக்கார பையன்னா.
உன்னை யாருன்னா எதனா சொன்னானுங்களா? ஏ யார் அது?
ஏதோ ஆ எவனோ சொன்னானுங்க என் நண்பனுங்க, குடிச்சிட்டு குடிச்சிட்டு இவன் வேலைக்கு வர மாட்டேறான், வீட்டுக்கு வர மாட்டேறான், வேலை சீக்கிரம் செய்ய முடியல இவனாலன்னு சொன்னாங்க.
யார் சொன்னது உன்னை? பேர் என்ன?
ஏதோ பேரெல்லாம் எனக்கு தெரியலடா, நான் தான் பேசியிருந்தானுங்க, அது காதில் கேட்டேன், இருட்டில் போதை, எனக்கு ஒன்றுமே தெரியலடா, மனசு கோவம்.
ம். என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல எவன்கிட்ட? என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
ஏதோ ஆ எதுக்கு நான் முடிவு மாட்டிக்கினேன்?
என்கிட்ட எதுனாலும் சொல்லுவல. ஆ?
ஏதோ முடிவு மாட்டின்னு தான் போனேன்டா.
என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அவன் இந்த மாதிரி சொல்றானுங்கன்ட்டு நான் பார்த்து வந்துருப்பேன்ல.
ஏதோ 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 நானே ஏதோ உறுதியாக நின்று இருப்பேன்.
ஆ.
போடா இவனுங்களும் நம்ம கையில் வாங்கி தின்னவனுங்க தானே அப்படின்ற பிளான் வச்சு தான் இந்த முடிவு தேடிக்கினேன்டா.
எப்பா வரலையா?
புரியுதா? ஏதோ எனக்கு வேணாடா இந்த உலகம்.
ஏன்
ஏதோ என்னோட ஆவி உலகத்துக்கே நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
அவ்வளோ ரூபா வெறுத்துட்டியாடா நீ?
அம்மா அம்மா
ஆ.
வீட்டுக்கு
வார்த்தையின் பிரகாரம் வாழ்ந்தா ராஜயோகம், வாழனா இந்த மரண யோகம், இந்த வெள்ளை.
ம். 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 ம்.
அம்மா ஏதோ சின்ன பசங்க பேசினா கூட நான் கேட்டுக்க வேண்டாம்.
நான் சொல்றா.
பாப்பா
ம்.
ஏதோ ஆ
தூக்குறியா வந்து?
வரியா நீ?
பாப்பா வந்து தூக்குறியா?
அம்மா குட்டியா
ஆ.
ஆ.
தூக்குறேன், நான் பார்க்கலையேடா, பார்க்கலையே.
ஆ.
வீட்டுக்கு வரியா நீ?
ஏதோ ஆ வீட்டுக்கு வரல, இப்போ தான் தூக்கணும்டா.
வீட்டுக்கு வரியா? ஆ.
உன் குழந்தைய வா.
ஆ. ஆ. ஆ.
நீ வீட்டுக்கு வந்துடு வந்து வீட்டுக்கு வந்துடு நம்ம கூடவே.
என்ன ஆ வீட்டுக்கு நம்ம கூடவே வர முடியாது, ட்ரெஸ் இல்லாத நான் வர முடியாது.
ம்.
ஏதோ ட்ரெஸ் எடுத்துன்னு வா, நான் வரேன்.
ம்.
பேண்ட் எங்கே, சட்டை எங்கே?
ம்.
எம்மா என் ஆப் நிற்கிறேங்க சித்தி.
ஆ சொல்ற. வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
பெரியம்மா நீங்களாச்சும் நான் வருவேன் வருவேன்னு பார்த்தா நீங்களும் வரல என்னை பார்க்க.
வாவ். ஆ. ஆ.
எப்போதான் வந்துக்கிறீங்க?
ஆ.
ஏதோ பெரியம்மா உன்னை காப்பாற்றுறேன்.
வாவ். சரிப்பா.
ஏதோ அழகான ஒரு அக்காவுக்கு ஏதோ
சரிப்பா. ஆ.
ஆ இருக்குது.
சரிப்பா.
ஒற்றை பாக்கியத்தின் பிரகாரம் நிம்மதியோடு வாழ வச்சு காமிக்கிறேன்.
ஆ.
ஆ.
சரிப்பா.
புரியுதா?
சரிப்பா.
மாமாலாம் என்னை பார்க்க வரல
ஆ. யாரும்
வரல.
தெரியுமா?
வரல, யாருக்கும் நான் கூப்பிடல.
அது என் சகோதரனுங்க வரல,
ஆ.
உங்க அண்ணா
அண்ணி வரல.
ஆ.
உங்க அண்ணி உண்டாயிக்கிறாள், அது நல்லபடியா பிறக்குமா?
இதோ ஏதோ அதுதான் நான் தான் சொன்னேன், புரியலையா?
ஆ.
எம்மா சரளா, ஐயோ நான் சொன்னா நடக்கும்.
ஆ. ஆ, சொல்லுப்பா. ஆ
ஏதோ நீ சொன்ன என்ன நடக்கும்?
ஆ ஆ
ஏதோ நான் தான் வருவேன்னு சொன்னேன், புரியலையா?
ஆ, நீயே வந்து போருக்கிறியாடா?
ஏதோ நான் வரேன் அண்ணி வயசுல. அம்மா அம்மா நான் வரேன்.
சொல்லுடா.
இன்னொரு டே இன்னொரு டே எனக்கு சரக்கு எங்கேடா?
ஆ. ஓ, வாங்கிட்டு வரலையே.
டேய் என்னை பார்த்தியா?
நான் நான் உனக்கு வாங்கி வைக்கிறேன்டா,
பொங்கல் அன்னைக்கு உன் ஃப்ரெண்டு எல்லாம் கேட்டுருந்தானுங்களே.
எப்படி மாட்டின்னு பத்தியா?
தூக்குவாடா.
ம்.
எப்படி மாட்டிக்கணும் பத்தியா?
அவன் டேவிட் எல்லாம் அழுகுறான், ஃபோன் போட்டு.
ஆ
டேவிட் எல்லாம் அழுகுறாங்க ஃபோன் போட்டு.
சார்லஸ் வந்தா?
டேவிட், சூர்யா.
சூர்யா வந்தானா?
அவன் வரல.
சூர்யா வரல.
அவனை கூப்பிடலையே.
ஏதோ என்னை பார்க்க வரலையா?
நம்ம கூப்பிடல அவனை.
ஏதோ அவனுங்களால தானே மனசு கெட்டு போச்சு,
ம்.
ம்.
புரியுதா இல்லையா?
ஆ ஆ.
ஏதோ எத்தனை நண்பன் இருந்து என்ன பிரயோஜனம்?
ம்.
என் அண்ணனுடைய காரியம் முடியணும், கல்யாணம் முடியணும்.
ம்.
எம்மா அண்ணி வயிற்றுலையும் பிறப்பேன், அண்ணன் வயிற்றுலையும் நான் பிறப்பேன்.
ஆ ஆ ஆ
நான் எங்கள் சித்தி சொன்னாலும் குடிக்காரனா ஆக மாட்டேன்.
ஆ.
மீண்டும் வரேன் இந்த உலகத்துக்கு.
மீண்டு வரியா?
சித்தி கேட்டது மட்டும் ஞாபகம் இருக்குதா?
ஏதோ ஆ
ம்
ஆ, சித்தி கேட்டது மட்டும் ஞாபகம் இருக்குதா?
ஆ சித்தி
குடிக்குவேன்னு.
சித்தி நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன் இந்த ஒளியில்.
ஆ ஆ,
அதனால தான் சித்தி நான் குடிக்க மாட்டேன்.
சரியப்பா சரியப்பா.
நாளை முதல் குடிக்க மாட்டேன். சத்தியமதி சரளா, எனக்கு ராத்திரிக்கு தூங்க வேண்டும்.
ம்
ஊற்றிக்கிறேன் சரளா, ஊற்றிக்கிறேன் சரளா.
ம்.
அம்மா
சொல்லுடா.
எனக்கு ஒரே விட்டா ஊற்றிக்கிட்டோம்மா.
என்ன
அம்மா அம்மா என்னை பார்க்க வந்துட்டிய, என்னை பெற்று பேர் வச்சு நிம்மதிகளை கட்டிட போயிட்டு இந்த மகனை பார்க்க வந்துட்டேன்.
பாதியே கழுவி கழுவி விட்டு புட்டியாடா.
அம்மா நான் என் அண்ணனுக்கெல்லாம் துணையாக இருந்து ஏய் வெற்றி
அன்னைக்கு தானே எனக்கு உலகன்னு வாழ்ந்துடா நானு.
இல்ல, என் கூட இருக்கிறன்றல்ல, வீட்டுக்கு எப்போ வர?
ஆ இருக்குவே.
நான் துணி எடுத்துன்னு வரோம், எப்போ வர?
ஆ நாயக கூட வரேன்.
ஆ, எடுத்துன்னு வரேன்.
எத்தனை வரியா? வீட்டுக்கு வரேன்.
ஆ.
இது என்னுடைய அண்ணனுக்கு மேலே தானே பாசம்.
ம்.
அவனுக்கு உங்க அண்ணனுக்கு என்ன கோயில் மேல நிம்மதி இருக்குதா?
நான் தரேம்மா இங்கம்மா, நான் தரேன்.
ம் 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 ம்.
ஏதோ என் பெரிய அண்ணன் குடிக்கக்கூடாது, புரியுதா இல்லையா?
அவனை திருத்தினியே, நீ தான் அந்த மாதிரி வந்த இல்ல.
ஏதோ வினோத்தே, ஏதோ நீ தான் அண்ணனுக்கு அண்ணனா, தம்பிக்கு தம்பியா நீங்கள் இருந்து ஏதோ ஒரு சம்சாரம் இருந்து அண்ணனோட கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு தரணும்.
ஆ. ம். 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 ஆ.
ஏதோ சித்திங்க, என் பெரியம்மா, என் பெரியப்பா, என் அண்ணி, என் அண்ணன், என் அக்கா, என் மாமனுங்க எல்லாருமே இதை அண்ணனோட கல்யாணத்தை முடிச்சு தரணும்.
ஆ. ம். ஆ.
நானும் முடிப்பேன், புரியுதா இல்லையா?
ஆ. புரியுது.
இதை நிம்மதியோட தொழிலை தரேன், சந்தோஷமாக இருக்க வைக்கிறேன், புரியுதாடா?
ம். ம். ம், புரியுது.
வினோத்.
ஆ.
ஏதோ நிம்மதி வேணும்னா இன்னும் தேடி வா, இந்த வெள்ளையை தேடி.
ஆ. ஆ.
ஏதோ வெற்றி ஏய் என்ன அம்மா பேச்சு கேட்டு அப்பன் பேச்சு கேட்டு நடந்துக்கோ.
கூடவே இருந்து
இன்னைக்கு மாங்கல்யத்தை தேடிக்கிட்டு ஏதோ தம்பி மாதிரி வாழ்ந்துக்கோ. ஏதோ நிம்மதியில்லா கதியில் போத மருந்து அழிஞ்சுன்னா நிம்மதியே போயிடும். புரியுதா இல்லையா?
ம்.
நம்மளை எதுக்கு பெத்தாங்கன்றது நினச்சி நான் இப்போ வாழ்கிறேன். எங்கள் அம்மாவை எதுக்கு இவனுக்கு கூடலாம் சேர்ந்து குடிச்சேன், கும்மால போட்டேன். ஏதோ இளமை இதோ இதோன்னு சொல்லிட்டு எனக்கு இளமை வயசில் எனக்கு நிம்மதி இல்லா கதியில் போனேன்.
கம்முன்னு இருமா, வல்லப்பா பேசுவான் பாருமா.
மனசு மாறி போச்சுடா வினோத்தே.
ம்.
அதனால தான் இப்படி பண்ணிக்கினேன். புரியுதா இல்லையா?
ம், புரியுது.
கேடு கெட்ட பையனுங்களை என்னை ஒரு வார்த்தை சொன்னால்
அம்மா வல்லப்பா
ம்.
எனக்கு பிடிக்காது.
பேசுவான் பாருமா.
ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது.
கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னாங்களே அப்பா, எப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னியே, ஏதோ எங்கே அவ?
ஆ பண்ணிட்டேனே பண்ணிட்டேன்னா
ஏதோ ஏதோ எங்கே அவ?
அவ்வளோ மூணு தெரியல.
நான் பார்க்கலையாப்பா. எப்பா
நீ போதில் இருந்தா என்ன பண்ணுறது?
பக்கத்துலேயே தான் படுத்துக்கிறாருண்ணா.
பக்கத்தில் சித்தி அவளை நான் பார்க்கல.
ஆ, போதையில இருந்தா எங்கேருந்து பார்க்குற?
ஏதோ
ஆ, போதையில இருந்தா எங்க மகன் பார்க்க முடியும்?
அவ்வளோதான்.
எம்மா
ஓ,
எம்மா ஏதோ எனக்கு கல்யாணம் பண்ணி கருமாதி பண்ணி நிம்மதியில்லா கடையில் போய் சேர்ந்துட்டேன்.
சொல்றாப்பா. ம் ம்
அவ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம், இன்னும் பார்க்கலம்மா. எம்மா எம்மா ஏதோ இன்னும் பார்க்கல அவளை.
ம் ஆ, இன்னும் பார்க்கலையா? நீ இது இந்த மாதிரி போதையிலே இருந்தா எங்கிருந்து பாப்ப நீ?
ஏதோ என்ன நிலைமைக்கு எம்மா லட்டு வாங்கிட்டியா?
ஆ ம்? ஆ, நான் வாங்கிட்டு வரலையாடா உனக்கு எதுவுமே.
அம்மா ஏதோ இந்த மகன் இருப்பா வெள்ளன்னு தெரியாதா உனக்கு?
ஆ, தெரியும்டா, பாதியிலே என்னை கழுவி கழுவி விட்டுட்டு பூட்டியே. உன்னை நம்பிட்டு
எங்கள் அப்பா கையில் அதிகமாக பேச மாட்டேன்.
என்கிட்ட தானடா போர் அடிச்சு கிடப்ப.
ஏதோ எம்மா ஏதோ உன் முடியை பிடிச்சி கூட சுயக்கி தள்ளுவேன். எம்மா உன் முடியை பிடிச்சி எப்போ ஆட்ட போகிறேன்?
ஆ, சொல்றா.
எம்மா ஏதோ இனிமேல் எங்கே ஆட்ட போகிறேன் இந்த வெள்ளை?
இப்பதான் ஆட்டு பக்கத்துல தான் இருக்கிறாங்க, இப்பதான் ஆட்டி விட்டு
இப்பதான் பூச்சி ஆட்டாடா.
ஏன் வேணாம்மா எம்மா, நான் பண்ண பாவத்துக்கு ஏதோ ஒரு குழந்தை சாணம் இல்லாத நான் போய் சேர்ந்தேன்.
பார்க்கலாம்.
நம்ம வீட்டுல ஏதோ தேவாதிங்க இல்லையாடா?
ஏதோ ஏதோ தேவதை இருக்குது.
ஆ,
ஏதோ எங்கள் ஆயா எங்கள் தாத்தா இருக்காங்க.
ஆ.
ஆயா எங்கம்மா?
ஆயா கூட தான் போயிட்டு முடியும்.
ஏதோ என்ன அந்த பக்கத்து வீட்டு ஆயா வரலையா நான் பார்க்க?
வரலையே. அந்த ஆயா பூச்சியாடா?
ஏதோ ஏதோ நான் இருக்கும்போது போயில்லைம்மா, நான் செத்துட்டு பாடு போயிடுச்சேன் என்னன்னு தெரியல.
ஆ, ஆமா.
ஏதோ எதிர் வீட்டிலெல்லாம் ஒரு மாதிரிடா.
ஆ,
ம்.
டேய்
ஆ.
ஆ.
ஏதோ நான் கேட்டேன்னு சொல்லுமா அம்மா. டேய்
சொல்றேன்டா.
ஆ.
என்னோட நண்பன்களை நான் கேட்டுதான் சொல்லுவேன். வெற்றி வெற்றி you know
ஆ, சொல்றேன். சொல்றா.
ஆ,
டேய், நான் பாசத்தோட கூப்பிடுறேன், நீ என்னடா என்னை வெ வெறுத்து வெறுத்து தனியாக ஒதுக்குற?
சொல்றான்.
மூணு பேர் இருந்தானே நம்ம ஒன்றா பிறந்தோம்.
பாதியிலே விட்டு போகிறதா நீ?
இன்னைக்கு நிலைமை தடுமாறிச்சு, நீ குடிக்காதடா. என் கிளி வச்சு குடிக்கிட்டே என் கிளியை வச்சு குடிச்சேன்னா நிம்மதியாக போயிடுண்டா. எம்மா அவளை போய் பார்க்குறேன், புரியுதா இல்லையா? இந்த இளம வயசுல எனக்கு இது தேவையம்மா.
புரியுது.
எம்மா நானா பார்த்து கட்டிக்கின மாங்கல்யம் நிம்மதி இல்லாத கதியில் போயிடுச்சு. எம்மா சித்தி,
ஆ சொல்றேன்.
சொல்லுப்பா.
என் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வை.
பண்றேன்ப்பா. எந்த பக்கம் எந்த பக்கம் போய் பார்க்கட்டும்?
பெரியம்மா, இப்போ எங்கள் அம்மா நினச்சிங்கிறாங்களே, அதே மாங்கல்யத்தின் பிரகாரம் திசை மாதிரி ஏதோ.
அதே மாங்கல்யத்தை போட்ட அம்மா நினைச்சுங்கிற பக்கமே போகணுமா?
ஆமாம், அதே டிசைன் பிரகாரம் தான் நீ முடிச்சு வைக்கணும் சித்தி.
சரி, முடிக்கிறேன்ப்பா.
சித்தப்பாலாம் சேர்ந்து முடிச்சு வைங்க.
முடிக்கிறேன்ப்பா.
நான் உங்களுக்கு துணை வந்து என் அண்ணனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு மனசு போகிறேன் சித்தி.
சரி அப்பா. சரி, நீ இந்த அம்மா இந்த அம்மா மேல இருக்கிறல்ல, அவங்க கிட்டே அவங்க கிட்டே தானே இருக்கிற நீ?
ஆ ஆ நான் இங்கே இருக்கிறேன் சித்தி.
நான் நான் உன் ஆடையை குத்தான்னு பாரு, நீ வீட்டுக்கு வரியா?
வரேன்.
எப்போ குத்தான்னு போட்டோம்?
நீ நாளைக்கே கூட கூப்பிட்டு அனுப்பு, நான் வரேன் சித்தி.
ஆ சரி அப்பா. ஆ சொல்லுப்பா.
மறந்துடாத இந்த வெள்ளைய.
மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். மறக்கிற புள்ள இல்லை,
எங்கள் அம்மாவை பார்த்துக்க சித்தி.
பாசக்கார புள்ள இது.
எங்கள் அம்மாவை பார்த்துக்க, எங்கள் அம்மாவுக்கு எதுவும் தெரியாது.
பாசக்கார புள்ளி தொலைச்சிட்டு தான் உக்காந்துக்கிறேன் நான்.
என் நிலைமைக்கு கதியாயிட்ட வினோத்தே, பார்த்துக்கடா, ஒரு சம்சாரம் கூட சண்டை போடாத.
ஆ ஆ
ஏதோ எங்கே அமுக்குடி ஒரு முறை பார்த்துடுறேன்.
துக்கிறால.
ஏதோ
வரலம்மா.
எம்மா எம்மா அம்முக்குட்டி பொம்மைக்குட்டி என் பொம்மைக்குட்டி செல்லக்குடி
சரிங்கம்மா.
அங்கே ஒரு சம்சாரம்.
துக்கிறால.
அம்மா எங்கள் அம்மா கையில் சண்டை கிண்டை போடாதே. இதை என் சகோதரனை உற்சாராக வச்சுக்கோ. இதை வழி மாறி போக போகிறா இவன், புரியுதா இல்லையா? மனசு கெட்டு போய் தொழிலை கொடுக்குறேன்டா.
ஆ ஆ ஓ
ஏதோ வினோட்டே வினோட்டே என் தொழிலை கொடுக்குறேன், நிம்மதியோட செல்வத்தை தரேன், எல்லாரையும் நல்லபடியாக வாழ வைக்கிறேன். நீ கேட்ட வரத்தை நான் தர முடியுமோ?
ஆ சரிடா.
செல்லம்மா, எங்க அப்பா?
ஆ துக்கிறாங்க.
ஏய் ஓ என்னடா
எப்பா எப்பா காசு வேணுமா உனக்கு?
இதோ சொல்லி சொல்லி பண்ணிட்டு.
இனிமேட்டு எப்படி காசு?
ஆ
வேலைக்கு போல வெட்டிக்கு போல காசு எடுத்துன்னு தரல.
ஆ
பணம் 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 பத்தாயிரம் உனக்கு.
ஆ ஓ
எப்பா பத்தாயிரம் ரூபாய் வச்சா கூட உனக்கு விடியாது பையப்பா.
ஆமா,
ஏதோ நீ பணத்தை வச்சிருந்து இந்த மகனை வெள்ளைய பார்க்காம போயிட்டியே.
நீ என்ன சொன்ன?
பணம் தானே பார்த்தேன்.
என்ன சொன்ன எனக்கு?
கல்யாண நிகழ்ச்சியின் பிரகாரம் நிம்மதி காட்டி சொந்த செயலா கதியில் உடன் கட்டையை நாங்கள் போனோம்.
சொன்ன மூணு மாசம் டைம் கேட்டல, குத்தியா?
ஏதோ ஏதோ எங்கே கொடுத்த?
நான் சொன்னேன்
மூணு மாதத்துக்குள்ளவே நானும் போய் சேர்ந்துட்டோம்.
மூணு மாசம்.
எப்பா எப்பா நீ பணம் வேணும்னா வினோத்து அப்பா கையில் தராதேடா, ஏதோ அம்மா கையில் கொடு.
ஆ ஆ ஆ
வெற்றி அம்மா கையில் கொடு.
ஆ
அப்பா எதுனா ஜல்சா பண்ணிக்கோ.
வல்லையா, நீ அப்பா கிட்ட கொஞ்சம் குத்துட்டு என்கிட்ட கொஞ்சம் குடிப்பேடா.
அம்மா
நீ பாக்குறது நான் ஏங்கி ஏங்கி அழுறடா, என்னை கூப்பிட்டுக்கிட்டா வல்லையா.
என் அண்ணன்களை யார் பார்க்கறது?
இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டா, என்னை கூப்பிட்டுக்கிடா நீ.
கல்யாண நிகழ்ச்சியின் பிரகாரம் யார் பார்க்கறது? அம்மா என் அம்மா ஏதோ யார் கையில் ஒப்படைப்பேன்? என் சகோதரங்கிட்ட பசங்களை மருமக்களை யார் கையில் ஒப்படைப்பேன்? என் மனம் கொள்ளாத போய் சேர்ந்தோம். என்ன செய்ய போகிறோம் ஐயம்மா? மனம் கொள்ளல, நாடு பொறுக்கல, நகரம் பொறுக்கல, ஊர் பொறுக்கல, உலகம் பொறுக்கல. அந்த நிலைமைக்கு என்னை முன்ன விட்டு பின்னாடி அழகு பார்த்தாவல. அவ பேச நான் பேசுகிறோம், ரெண்டு பேருமே இந்த நிலம் பொறுக்கல. இந்த வினோத்து, இதுதான்டா உண்மை.
ஆ
உண்மை தவிர வேற இல்லை இந்த வெள்ளை. சித்தி, எங்கள் அம்மாவை பார்த்துக்கோ, வெற்றியை பார்த்துக்க, என் அண்ணனை பார்த்துக்குங்க.
சொல்லுப்பா. பாத்துக்கிறேன் சாமி, பாத்துக்கிறேன்ப்பா.
பெரியம்மா பெரியம்மா பெரியப்பா, எங்கள் அப்பா பார்த்துக்கோ, எங்கள் அம்மா பார்த்துக்குங்க.
ஓ பாத்துக்கிறேம்மா, பாத்துக்கிறேன்.
அக்கா கேட்டேன்னு சொல்லு, அண்ணியை கேட்டேன்னு சொல்லுவோம். பெரியம்மா பெரியப்பா பெரியப்பா
சொல்றேம்மா, சொல்லுமா, சொல்லுடா.
எம்மா எம்மா, நான் போய் வரட்டுமா?
ஓ
அம்மா
போய் வாடா.
இது எதுனா சந்தேகமாடா?
இல்லடா.
தேவதே போய் வரட்டுமாடா?
சொல்றா.
என்ற சகோதர இதை வர. எம்மா போய் பார்க்குறேன்.
வந்து தண்ணி கூட குடிக்காத போறியேப்பா.
எம்மா எம்மா.
ஏன் சாமி, வந்து தண்ணி கூட குடிக்காத போறியே, எதுவுமே எடுத்துன்னு வரலையே, தண்ணினா குடிச்சிட்டு போயேன்.
எத்த தண்ணி டேய்.
அவ்வளோதான், போயிடு.
போயிடுச்சு போயிடுச்சு. நவரு நவரு.